படிக்காத,
மாவு.
நல்லா சாப் சாப்பிடு, நல்லா தூங்கு, நல்லா விளையாட போ.
அப்படி மட்டும் நல்லா செம நல்லா போன் போடு, செம நல்லா போன் பார்த்துட்டே இரு. எங்க பிள்ளை போன்லயே திரிஞ்சுட்டு.
ஆ சரி, அப்புறம்
அவனை
படிக்கணும்ல பாப்பா, நல்லா படிக்கணும்ல.
அப்ப நீ மட்டும் படிக்காம என்ன பண்ற?
வாயாடி பிள்ளையா இருக்கே.
ஏய், சும்மா உட்காந்துருக்கிய, மாப்பிள்ளை காப்பி இல்ல, போய் எடுத்து வா போ.
ஆமா, வாயாட பிள்ளைதான். எங்க அம்மா அப்பா பெத்த வச்சு நான் வாய வாயாட வச்சுக்கிட்டேன்.
ஏய் உட்கார். என்ன சவுண்ட் பலமா குடுக்கற நீ? நிச்சயம்.
ஆ
ஆ.
ம் ஏய்
காணோம்.
பட்டாலியம். சரிப்பா, பேசு பாப்பா.
நல்லா எங்க
சாப்பிடு, போடு போடு. ஏ அடிக்காத. ஏ எட்லேருந்து கொடையை பிடிச்சி தரத்தியா நீ? பாருங்க மக்களே, எப்படிலாம் கொடையை பிடிச்சி தட்டுது. ஏய் பாப்பா அடிக்க வெறி வெறி பிடிச்சிக்கிச்சு, வெறி. கதவை திறந்து விடலையாம். மணி ஒன்பது மணி ஆயிடுச்சு, தூங்குவியா? கா காலையில் ஏழு மணிக்கு எந்திரிக்கிறது. தர முயற்சி பண்ணு பண்ணு. ஆ
அண்ணன் சொல்லும் சொல்ல கேளு செல்லா கண்ணு.
ஏ தூங்குறோம், இன்னும் விளையாட போய்கிட்டு இருக்கு. பாருங்க, கொடையை பிடிச்சி அடிக்கிறத பாருங்க பாப்பா.
என்ன செஞ்சாலும் நாம ஏது செஞ்சாலும் அந்த சாமி தொட வேணும்.
ஆ லஞ்ச் பேக்கை தர தர லஞ்ச் பேக்கை லஞ்ச் பேக்கு சேரு புள்ள மாடல் பாருங்க, எவ்வளோ அட்டகாசம் பண்ணுது. விளையாட விடலையே. நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஆ அது வேணாமா? எத்தனை அடுக்கி வச்சுட்டு பாருங்க. இதெல்லாம் அடுக்குனா எட்டும். பாருங்க மக்கள், பாருங்க எவ்வளோ வச்சுட்டு பாருங்க. ஆ எட்டலையா? போட்டு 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 அடி.